வத்த குழம்புன்னு சொன்னாலே நாக்கில் எச்சில் ஊறும். அதுவும் கல்யாண வீடுகளில் செய்கிற வத்த குழம்புனா அதோட சுவை நம்மளை சுண்டி இழுக்கும். வத்த குழம்பு நல்லா மணமாக சுவையாக கல்யாண வீடுகளில் செய்கிற அதே கலரில் அதே சுவையில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Ani's food corner. கல்யாண வீடுகளில் செய்கிற வத்த குழம்புக்கு ஒரு ஏழு பொருளை நம்ம வறுத்து அரைக்க போகிறோம். துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு அரை ஸ்பூன், தனியா அரை ஸ்பூன், காஞ்ச மிளகாய் ஒன்றே ஒன்று, மிளகு ஒரு கால் ஸ்பூன், சீரகம் ஒரு கால் ஸ்பூன், ஒரு ரெண்டே ரெண்டு வெந்தயம் நல்லா வ மணமாக இருக்கிறதுக்கு. இது எல்லாத்தையும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதோட மணம் வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஆற வச்சு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது வந்து சுண்டக்காய் வத்தல். இது கடைகளில் சூப்பர் மார்க்கெட்டில் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். இப்போ இது நம்ம எண்ணெயில் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுக்கணும். இது வந்து தீஞ்சிடக்கூடாது, தீஞ்சிடுச்சுன்னா கசப்பெடுக்கும். இல்லை அடுப்பு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மணம் வர அளவுக்கு வறுத்துட்டு இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இது குழம்போட கடைசியில் தான் சேர்க்கணும், முதல்ல சேர்க்கக்கூடாது. இப்போ அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடாகி வந்த உடனே கடுகு ஒரு ரெண்டே ரெண்டு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. மிளகு, சீரகம் இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு நிறையவே சேர்த்துருங்க, அப்போ தான் காரக்குழம்பு நல்லா சுவையாக இருக்கும். கொஞ்சம் பூண்டை நல்லா இந்த மாதிரி தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, இல்லைனா பெரிய வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துட்டு எல்லாத்தையும் எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுடுங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடுங்க. பாருங்கள், வெங்காயம் பூண்டு எல்லாம் எண்ணெயில் வதங்கி நல்லா இந்த அளவுக்கு வந்த உடனே இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நான் நாலு வெங்காயம் நாலு தக்காளி சேர்த்துட்டுருக்கேன். நீங்கள் வந்து எ எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்த உடனே அடுப்பு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு இதிலே சேர்த்துருங்க. இது கூடவே தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது வந்து நல்ல கலர் கொடுக்கும், அதுக்காக சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுடுங்க. இப்போ புளியை நல்லா திக்காக கரைச்சிட்டு புளியையும் சேர்த்துட்டு உப்பு புளி காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. அதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்ச பொருட்கள் எல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், தட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொதித்து குழம்புல எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்ச பவுடரை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு கொதிச்சா போதும். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க.
இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா ஒரு சேர கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம சுண்டக்காய் வத்தலை இதில் சேர்த்துடலாம். இது நம்ம வந்து கொஞ்சமாக பொடி பண்ணிட்டு கூட சேர்த்துக்கலாம், இல்லை முழுமையாக கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு கொதித்த உடனே நம்ம குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு டிப் என்னென்னா, இது கூட கடைசியாக கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்து செய்யும் போது ரொம்பவே சுவை அதிகமாக இருக்கும். அவ்வளோதாங்க, கல்யாண வீட்டு வத்த குழம்பு மணக்க மணக்க சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மிளகு காரக்குழம்பு, சுக்கு காரக்குழம்பு, சீரக காரக்குழம்பு, கருவேப்பிலை காரக்குழம்பு, இந்த மாதிரி நிறைய காரக்குழம்பு வெரைட்டிஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இந்த வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் போட்டு விட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த சுவையான வத்த குழம்பு ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.